எப்பா தம்பி, கையில துண்டு வச்சிருக்க தம்பி, கம்புல இருந்து கீழே இறங்குப்பா, கீழே இறங்கி இரு. சேர் இருக்கும், சேர் எடுத்து போட்டு வெளியே உட்காரு. அடுத்த ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். உலகங்குளம் ஏ வர்சஸ் வடக்கு ஏற்கலப்பட்டி ஏ. இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரதர், லைவ் ஆன்ல இருக்கா எப்படி? லைவ் வருதா எப்படி பிரதர்? சேனல் நேம் என்னன்னு சொல்லுங்க பிரதர். புரியல brother.
Tamil Kabaddi.
Okay, line number எங்க? Line number third raid, கலுங்கடிக்கு third right. ரைட்டை தூக்கி விடுங்கப்பா, லாண்டு முடிச்சோன்னு தூக்கி விடுங்க. சரி, உங்க டீமை கொஞ்சம் சொல்லுப்பா.
அருமையான பேக்கிங், சிறந்த ஆட்டக்காரர். Time out for Kalungadi. Time out. Point சொல்லுங்க ஆகாஷ், பாயிண்ட் சொல்லுங்களேன். கலுங்கடி 1.
Kalungadi 1, Pulavankudieruppu 2.
எங்களுக்கு கெஸ்ட் பிளேயராக துபாயிலிருந்து வந்திருக்கும் டைட்டஸ் சிறந்த ஆட்ட நாயகனாக விருது வழங்க உள்ளோம்.
Third raid, third raid.
Kalungadi 1 வெற்றி புள்ளிகள், புலவன்குடியிருப்பு 6 வெற்றி புள்ளிகள்.
Kalungadi third raid.
Third right, third right. சிறந்த பிளேயர் 10ஆம் நம்பர் நோபிட்டா, உச்சிகா கிளானை சேர்ந்தவர்.
போனஸ் கழுங்கடிக்கு ஒரு வெற்றி புள்ளி புலவன்குடியிருப்பு. அட்வான்ஸ் டேக்கிள் செய்ய முற்பட்டார், ஆனால் பயனில்லை. Half time coach.
முதுகு வலிச்சுன்னா அப்படியே சேர தூக்கி போட்டு படுத்துரும். ஆனா உட்காந்துக்கணே, முதுகு வலிக்கலையா? உட்கார்ற மாதிரி அடுத்த மேட்ச் வச்சு தரேன்.
வாசல் இருக்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க, வாசல் இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க, கெஸ்ட் வராங்க. இப்ப பாட்ட போடுங்கப்பா. ரைட் அவுட் தம்பி, விசில் ஊதுறோட விட்டுறணும்.
தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்கக்கட்டி, அன்புக்கு தாயது பச்சை புள்ள, நெஞ்சுக்குள்ள ஒரு
ஆகஸ்ட் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வருவோம்.
வச்ச வாசம் ஆட்டி போனார போரும் புள்ள.
மேடைக்கு வாங்க.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்கக்கட்டி.
Kalungadi 5, Pulavankudieruppu 12. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். Time out for Kalungadi.
இதனைத் தொடர்ந்து தெய்வநாயகபுரி வர்சஸ் டோனாவூர். நீங்கள் ரெடியாக இருக்கவும் உடனடியாக ஆடுகளத்தை அருகாமையில் வருவோம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டோனாவூர் வர்சஸ் தெய்வநாயகபுரி.
லொட்டி லைன் தான் போட்டு போகணும். ரைடு அழுத்த சொல்லு.
Kalungadi 5, Pulavankudieruppu 13.
ஆளுவினே மேலே ஆடல, மேலே ஆடு, கிடைக்குமா போல. அழுத்துல டைம் இல்ல, அழுத்து. ஜல்சா குத்துல அது உனக்கு தான் கிடைக்கும். ஆல்வின் நீ போல, ஆல்வினே நீ போல. வாழ டைம் இல்ல.
ஆட்டம் நிறைவடைகிறது. உடனடியாக தேவநாயகபுரி வர்சஸ் டோனாவூர் உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இறுதி அழைப்பு, சீக்கிரம் வாங்க.
போல.
ஓபன் மேட்ச் என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு வாரவங்க எல்லாரும் உங்களது நேமை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜாக்கெட்.